சாந்தம்மாக்கு வெண்ணிலா ஹாசினின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசு வந்ததுனால சாந்தம்மா பணக்கார வீடு சம்பந்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வெண்ணிலா கணவர் சங்கர், ஹாசினியோட கணவர் ரமேஷ். ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பெரிய பணக்காரங்க. அப்படியே அவங்களோட கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க எல்லாருமே. ஒரு நாளைக்கு ஹாசினியோட கணவர் ரமேஷ் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ, என்னாச்சுங்க, எதுக்கு இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னு ஹாசினி கேட்டா. ரமேஷ் அவகிட்ட பதில் சொல்றதுக்குள்ள தேவான்னு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த வீடையும் வித்துட்டேன் சார். அதுக்கப்புறம் பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். வித்த பணத்தை ஒரு சின்ன வீடு நீங்க சொன்ன மாதிரி அதையும் வாங்கிட்டேன். ஊரு எல்லையில தான் சார் இருக்கு அது. ஓ சரி தேவா, வெரி குட். நீங்க கொண்டு வந்திருக்க காசு எல்லாத்தையும் சம்பளமா நம்ம எம்ப்ளாயீஸ் கிட்ட கொடுத்து வேற வேலையை பார்த்துக்க.
அதுக்கப்புறம் தேவா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஹாசினி ரொம்ப குழப்பமா, என்னங்க என்னங்க நீங்க இப்போ வரைக்கும் என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல. இந்த வீடை எதுக்குங்க வித்தீங்க, ஒன்றும் புரியலையே, என்னன்னு சொல்லுங்க.
ஷேர்ஸ் எல்லாம் பெரிய லாஸ் ஆயிடுச்சு ஹாசினி. அதனால தான் நம்ம இருக்க இந்த வீடை வித்து பணம் வந்ததும் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாம் செட்டில் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு நம்ம சின்ன வீட்டில் இருப்போம், நம்பிக்கையோட இருப்போம், மறுபடியும் நம்ம முன்னேறுவோம்னுட்டு நம்பிக்கையோட இரு ஹாசினி. சாரி.
சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி சரின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறமா ரமேஷ் அங்கேருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. ஹாசினி எல்லாம் சொன்னதை கேட்டு அவங்க அம்மா கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஹாசினி, அம்மா அக்காக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணேம்மா, ஆனால் அவள் ஃபோனையே எடுக்கலை. மாமாக்கு ஃபோன் பண்ணால் நான் வெளியே இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லி வச்சிடுறாரு. என்னால் அவகிட்ட பேச முடியலையே. உங்கள் அக்கா கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஃபோன் பண்ணா, அதுக்கப்புறம் ஃபோனையே காணோம் அவகிட்ட இருந்து. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. சரிம்மா, ஒருவேளை அக்கா ஃபோன் பண்ணால் இந்த விஷயத்த சொல்லிடு அப்படி சொல்லிட்டு ஹாசினி ஃபோனை வச்சுட்டா. சாந்தம்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில மாதங்கள் போச்சு. ஹாசினியும் ரமேஷும் கஷ்டப்பட்டு ஒரு டிஃபன் சென்டரை நடத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலாவோட கணவர் ரமேஷ், வெண்ணிலாவோட மாமியார் பர்வதம்மா ஹாசினியையும் ரமேஷையும் பார்க்கலான்னு அவங்க பழைய வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அங்கே யாரும் இல்லாததுனால வெண்ணிலா ஹாசினிக்கு ஃபோன் பண்ணா. அப்போ ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அக்கா ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்க, எப்படிக்கா இருக்க? ஆ, நான் நல்லா தான் இருக்கேன் ஹாசினி. ஆமா, உன்னை பார்க்கலான்னு உன் வீட்டுக்கிட்ட வந்தா நீ இல்லை. ஆமா, புது வீட்டுக்கு ஏதாவது மாறிட்டீங்களா என்ன? எங்கே இருக்கீங்க இப்போ? ஆமாக்கா, நாங்கள் வேற வீட்டுக்கு மாறிட்டோம். அம்மா உன்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லலையா? அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லலையே ஹாசினி. உன் அட்ரஸ் சொல்லு.
ஹாசினி அட்ரஸை கொடுத்தா வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலாவை கொடுத்த அட்ரஸ்க்கு அவ கணவர் சங்கரோடையும் மாமியார் பர்வதம்மாவோடையும் போனா. ஹாசினி வெண்ணிலாவை பார்த்ததும் ஹாசினியும் ரமேஷும் அங்கே வந்தாங்க. சின்ன வீடை பார்த்த வெண்ணிலா ஹாசினி கிட்ட ஆச்சரியப்பட்டு இப்படி கேட்டா, என்ன ஆச்சு ஹாசினி, எதுக்கு இப்போ இவ்வளோ சின்ன வீட்டில் வந்து இருக்கீங்க அப்படின்னு வெண்ணிலா கேட்டதும் நடந்த எல்லா விஷயத்தையும் ஹாசினி சொன்னா. உடனே வெண்ணிலாவோட மாமியார் அவளை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசினாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா, எதுவும் தப்பாக எடுத்துக்காத ஹாசினி, நாங்கள் 2 நாள் உங்கள் வீட்டில் தங்கலான் தான் வந்தோம். ஆனால் இந்த மாதிரி வீட்டில் என் மாமியாரும் என் கணவரும் அட்ஜஸ்ட் பண்ணி தங்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வந்துருங்க. ஆனால் நல்லா ரிச்சான ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வரதா இருந்தால் வாங்க, இல்லைனா வராதிங்க. வெண்ணிலா அப்படி சொன்னதும் ஹாசினி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. ரமேஷ் கூட ஹாசினி வருத்தப்படுறதை பார்த்து கவலைப்பட்டாரு. சாப்பாடு சாப்பிட்டுட்டாது போகலாம்லக்கா? இல்லை ஹாசினி, நாங்கள் ஏதாவது பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிக்கிறோம், வரேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு அவங்க 3 பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. வெண்ணிலா பேசினதை நினச்சி ஹாசினி அவ கணவர்கிட்ட, என்னங்க எங்கள் அக்காவை இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லைங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவளாவது கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருந்தாலே சந்தோஷந்தாங்க. ஆனாலும் வருத்தமாக இருக்கு.
என்னால தானே இதெல்லாமே ஹாசினி. கொஞ்ச நாள்ல நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். அப்போ உங்க அக்கா கண்டிப்பா உன்னை வந்து மதிப்பா.
அப்படியே 2-3 நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு வெண்ணிலா மறுபடியும் ஹாசினியை பார்க்கறதுக்கு வந்தா. என்னக்கா நீ மட்டும் தனியாக வந்திருக்க, இன்னும் என்ன காயப்படுத்துறதுக்கு ஏதாவது வார்த்தை இருக்கா என்ன உன்கிட்ட? இன்னும் ஏதாவது சொல்லி காட்டலான்னு வந்தியா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெண்ணிலா ஓன அழுதுகிட்டே ஹாசினியை கட்டி பிடிச்சா. கதறி கதறி அழுதா வெண்ணிலா. அதை பார்த்து பயந்த ஹாசினி, என்னக்கா என்ன ஆச்சு? ஹாசினி, நீயும் அம்மாவும் நினைக்கிற மாதிரி நான் மாறலாம் இல்லை. பெரிய பணக்கார வீட்டு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு யாரோடையும் நான் பேசுறது பிடிக்கல. பணக்கார திமிரு ஜாஸ்தி அவங்களுக்கு. அதுவும் என் மாமியாருக்கு. கல்யாணம் ஆன 2 நாள் கழித்து என் மாமியார் வந்து இப்படி சொன்னாங்க. இங்கே பாருமா வெண்ணிலா, நீ அந்தஸ்தில் எங்களை விட கம்மியான பொண்ணு தான். ஆனால் உன்னை எதுக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரியுமா? வெளியே இருக்க எல்லாரும் என்னதான் இவங்க பணக்காரங்களா இருந்தாலும் சாதாரணமான ஒரு பொண்ணை தான் பார்த்து அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்ற பெருமையும் பேரும் எங்களுக்கு கிடைக்கும். சரி, கல்யாணம் முடிஞ்சுது. உங்கள் வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு. உங்கள் அம்மாவோட பேசுறது, அவங்களோட ஊர் சுற்றுறது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. உங்கள் அம்மாக்கு உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா இங்கே வர சொல்லு, அதோட எல்லாத்தையும் ஏற கட்டிக்கும். ஆ, உன் தங்கச்சி கிட்ட வேணா பேசு, அவள் கொஞ்சம் பணக்கார வீட்டில் தானே போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவளை இங்கே வர சொல்லு, இல்லை நம்ம அங்கே போய் கொஞ்ச நாள் தங்குவோம். அவ்வளோதான். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீயும் அதிகமாக யார்கிட்டயும் வெளியும் பேசாத. ஆ சரிங்க அத்தை.
நீ எனக்கிட்ட எதுவும் பதில் கூட சொல்ல தேவையில்ல. நான் சொல்கிறதுக்கு மட்டும் சொல்லு. இதுதான் ஹாசினி நடந்துச்சு. அன்னிலேருந்து நான் வீட்டை விட்டே வெளியே வரதில்லை, யாரோடையும் பேசுறதில்ல. அப்படியே நான் பேசினாலும் பணக்காரங்களா பார்த்து தான் நான் பேசணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தது ஹாசினி அப்படின்னு வெண்ணிலா நடந்த எல்லா விஷயத்தையும் ஹாசினி கிட்ட சொன்னா. அதை கேட்டதோ ஹாசினி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்படி ஒரு நரகத்துல இருப்பன்னு நான் நினைச்சு பார்க்கல. இதுதான் என் வாழ்க்கை ஹாசினி. ஆனா ஒரே நல்ல விஷயம், உங்க மாமா ரொம்ப நல்லவர். அவருக்காக தான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சாரி ஹாசினி, முன்ன இங்கே வந்தபோது எங்கள் அத்தையால் தான் உன்கிட்ட நான் அப்படி பேச வேண்டியதாக ஆச்சு. என் அத்தை என்னை தனியாக கூட்டிகிட்டு போய் உன்னை பற்றி என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? இங்கே பாருமா, ஏதோ உன் தங்கச்சி அப்போ பெரிய பணக்காரியாக இருந்தா. பணக்காரங்களை நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டா நமக்கு தான் பெருமைன்னு நினச்சேன். ஆனால் இப்போதான் எல்லாம் போச்சே. இங்கே பாரு, நீ தான் ஏதாவது சொல்லி உன் தங்கச்சியை கிரகப்பிரவேசத்துக்கு வராத மேனிக்கு பண்ணணும். நீ தான் ஏதாவது பண்ணணும். ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். இதுதான் நடந்தது ஹாசினி. என் அத்தையால் தான் அன்னைக்கு நான் உன்கிட்ட அப்படி பேசினேன். நீயும் ரமேஷும் என்னை கண்டிப்பாக மன்னிக்கணும். வெண்ணிலா சொன்னதை கேட்ட ரமேஷும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க அவளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
அக்கா, நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க? உங்க மாமியாருக்கு தெரிஞ்சா வேற ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்க. நீங்க சீக்கிரம் உங்க வீட்டுக்கு போங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை ரமேஷ் தம்பி, என் அத்தை ஊருக்கு போயிருக்காங்க. நான் உட்காந்துட்டு இருந்தபோது என் கணவர் தான் இங்கே அனுப்பி உங்களுக்கு உதவி செய்ய சொன்னார். உடனே வெண்ணிலா காரில் இருந்த பண பெட்டியை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, தம்பி இதில் லட்ச ரூபாய் இருக்கு. முதல்ல உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருங்க. உங்கள் அண்ணன் பாசமாக உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காரு. இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும்னு வேற சொல்லியிருக்காரு. இதை திரும்ப அமிச்சிங்கன்னா நாங்கள் உங்ககிட்ட என்றைக்குமே பேச மாட்டோம்னுட்டு சொல்லியிருக்காரு. ஒரு அண்ணனா இது அவரோட கடமையா. இதை வச்சு முதல்ல பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருங்க, சந்தோஷமா வாழற வழியை அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ரொம்ப நன்றி அக்கா. உங்களுக்கு பெரிய மனசு, அண்ணனுக்கும் உங்களுக்கும். இதுல கண்டிப்பா நான் பிசினஸ் பண்ணி பெரிய ஆளாகி காட்டுறேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதோ வெண்ணிலா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு அவங்களோட தங்குனா வெண்ணிலா. அடுத்த நாளைக்கு, ஹாசினி, அம்மா நினைப்பாவே ரொம்ப நாளாக இருக்கு தெரியுமா? ஒரு தடவை அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம் வரியா? அதுக்கு அவசியமே இல்லைக்கா. நேத்தி அம்மாக்கு கால் பண்ணி இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அம்மா ஆன் the வேல இருக்காங்க. ஒருவேளை நம்ம அங்கே போய் தாமதம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்கள் மாமியார் வந்துடுவாங்க. அதனால அம்மாவே இங்கே வராங்க. நல்ல வேலை பண்ண ஹாசினி. அதுக்கப்புறமா சாந்தம்மா அங்கே வந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களையும் கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதாங்க. கடவுள் கஷ்டமான நாட்களை கொடுத்தா கண்டிப்பா சுகமான நாட்களையும் கொடுப்பாரு. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. எல்லா பிரச்சனையும் சரியாகி சந்தோஷமா இருக்கிற காலம் சீக்கிரம் வரும்.
அப்படின்னு அவங்க அம்மா எல்லாருக்கும் தைரியம் சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு எங்க அவங்க அத்தை வந்துருவாங்களோன்னுட்டு வெண்ணிலா கிளம்பி போயிட்டா. சாந்தமா கொஞ்ச நாள் அவங்களோடயே இருந்தாங்க. வெண்ணிலா கொடுத்த காசை வச்சு ரமேஷும் ஹாசினியும் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க. அந்த காசுல பெரிய வீடை கட்டினாங்க. அவங்களோட வாழ்க்கையே மாறுச்சு அவங்களுக்கு. அப்படி அவங்களுக்கு நல்ல சந்தோஷமான நாட்கள் வந்தது. ஒரு நாளைக்கு ரமேஷ்,
ஹாசினி, இப்ப நம்ம கட்டிருக்க இந்த அரண்மனை மாதிரி வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வருதுல, அதுக்கு உங்க அக்காவையும் உங்க குடும்பத்தையும் கூப்பிடணும். அதுக்கு பரிசா அவங்களுக்கு ஒரு காரோ அவங்க கொடுத்த காசை திரும்ப கொடுத்துடலான்னு இருக்கேன் ஹாசினி, நீ என்ன சொல்ற?
கண்டிப்பா அவங்க வாங்கிக்க மாட்டாங்க, ஆனா நம்ம கொடுப்போங்க.
ஒருவேளை அவங்க வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா ஒரு பெரிய வீடை அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கலான்னு இருக்கேன்.
அதுக்கு ஹாசினி சரின்னு சொன்னா. ரமேஷும் ஹாசினியும் வெண்ணிலாவை கூப்பிட அவ வீட்டுக்கு போனாங்க. பணக்காரங்களா அவங்க வந்திருக்கிறத பார்த்து மாமியார் பர்வதமும் சந்தோஷப்பட்டு அவங்கள சந்தோஷமா வரவேற்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களோட வீட்டு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம், கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும். நீங்க பெருசா அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணி நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷமா அன்பா ஆசீர்வாதம் பண்ண வந்தா போதும். ஏன்னா அங்க வர எல்லாருமே அன்பையையும் ஆசீர்வாதத்தையும் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அங்க இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அதனால பணக்காரத்தனத்தை காட்டி தான் வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஹாசினி சொன்னதும் பர்வதம்க்கு பெரிய பல்பு கொடுத்தா மாதிரி இருந்தது. இதெல்லாம் பார்த்த வெண்ணிலா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அக்கா, இது நம்ம வீட்டு கிரகப்பிரவேசம், கண்டிப்பா நீயும் மாமாவும் வரணும் சொல்லிட்டேன். அம்மா உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, உன்னை திரும்ப திரும்ப கூப்பிட சொல்லியிருக்காங்கக்கா. ரமேஷ் அவர் கொண்டு வந்திருந்த பண பெட்டியை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து,
ப்ளீஸ் இந்த பெட்டிய வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் இந்த பணத்தை கொடுத்து எங்களை வேற ஒரு ஆளாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள், எப்போனா வாங்கிக்கிறோம்.
அக்கா, கண்டிப்பா நீங்க கிரகப்பிரவேசத்துக்கு வந்தே ஆகணும்க்கா.
ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பேக்கில் முதல்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு பர்வதம் கேட்டாங்க. அப்போது பாலு அங்கே வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் சொன்னார். அதை கேள்விப்பட்ட மாமியார் பார்வதம், ஆஹா, நாங்கள் கொடுத்த பணத்தில் பொழைச்சி பெரிய ஆளாகி எங்களே அவமானப்படுத்தலான்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் கூட வெக்கல. எங்களுக்காக எங்கள் அக்காவும் பாப்பாவும் உதவி செஞ்சாங்களேன்ற அந்த நன்றிக்காக தான் இங்கே வந்தோம். உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லைங்க. ரெண்டு நல்ல உள்ளத்தோடு இங்கே இருக்காங்க பாருங்க, அவங்க போதும் எங்களுக்கு, நாங்கள் வரோம் அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரமேஷும் அங்கேருந்து போயிட்டாங்க. அவங்க அப்படி கிளம்பி போனதுக்கு அப்புறமா பர்வதம் சங்கர்கிட்டயும் வெண்ணிலா கிட்டேயும் பயங்கரமாக சண்டை போட்டாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு போகவே கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ சங்கர்,
அம்மா, எப்பயும் உனக்கு பணம் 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 மட்டும்தான் முக்கியமாமா? மனுஷங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்பதான் நீ புரிஞ்சுக்க போறியோ தெரியல. நீ மாறுனா மாறு, மாறாட்டி போ. ஆனா நாங்க நாங்களாதான் இருப்போம். கண்டிப்பா கிரகப்பிரவேசத்துக்கு போவோம். வெண்ணிலா எப்பெல்லாம் நினைக்கிறாளோ அப்பெல்லாம் அவ அம்மா வீட்டுக்கு போவா. அவ நினைச்சபடிதான் அவ இருப்பா. வேணும்னா நீ மாறிக்கோமா, எங்களால உனக்காக மாற முடியாது.
இவ்வளோ பேச்சு பேசுறியா? முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடா, இது ஏன் வீடு.
சொல்லிட்டல்லம்மா, நான் கிளம்புறேன்.
சங்கரும் வெண்ணிலாவும் வீட்ல இருந்து வெளியே வந்த செய்தியை கேள்விப்பட்ட ஹாசினியும் ரமேஷும் அவங்க பரிசா கொடுக்கணும்னு நினச்ச காரையும் வீடையும் சங்கருக்கும் வெண்ணிலாக்கும் கொடுத்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்லேயே இருந்தாங்க. கிரகப்பிரவேசம் ரொம்ப கிராண்டாக நல்லபடியாக நடந்தது. அங்கே நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னாங்க. அப்புறமா அவங்க 4 பேரும் சேர்ந்து இல்லாதவங்க எல்லாருக்கும் அன்னதானம், துணிமணி இந்த மாதிரி நிறைய தானங்களை பண்ணாங்க. ஆனால் சங்கர் அம்மா பார்வதம் மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு தனியாக வீட்டில் இருந்தாங்க.
அது சாயந்தர வேலை. கல்யாண வயசு இருக்க யமுனா காலியான பூக்கூடைய தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டு வாசல் முன்னாடி கட்டைகளை வெட்டிட்டு இருந்தாங்க அம்மா சாரதா. அம்மா, எதுக்குமா கட்டைகளை வெட்டிட்டு இருக்கீங்க? நான் வெட்டினதே இன்னும் 2 நாள் வரும்ல?
ஆ, நீ வெட்டினது எல்லாம் இன்னும் 2 நாள் வரும் தான். சும்மா இருக்கோமேன்னு மீதி இருக்க கட்டைகளை வெட்டிட்டு இருந்தேன் யமுனா, அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா, எதுக்குமா நீங்க கஷ்டப்படுறீங்க? நான் பூ வியாபாரம் பார்க்குறேன், அக்கா டவுனுக்கு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. 2 பேரும் சம்பாதிக்கும் போது நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கம்மா? நாங்க தான் உங்களை பார்த்துக்கிறோமே
அப்படின்னு யமுனா கேட்டுட்டு இருக்கும்போது அவளோட அக்கா விஜயா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. அட வந்துட்டியாமா விஜயா? என் 2 பொண்ணுங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. நான் அவங்க சம்பாத்தியத்துல வாழறேன் இல்லம்மா.
ஏமா அப்படிலாம் நினைக்கிறீங்க? நாங்கள் தான் உங்களை பார்த்துக்கிறதுக்கு இருக்கோம், சந்தோஷமாக தான் நம்ம பார்த்துக்கிறோம். அப்பா எங்களை விட்டுட்டு போகும்போது நீங்கள் தானே கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சிங்க, இந்த அளவுக்கு உருவாக்குனதே நீங்கள் தானேம்மா. இப்படி பேசினா எப்படி சொல்லுங்க? உங்களை பார்த்துக்கிறத விட எங்களுக்கு என்ன வேலை இருக்கு? உங்களோட சந்தோஷம்தாம்மா முக்கியம். அக்கா, நானும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் அம்மா தான் கேட்கல.
யமுனா, அம்மா எதுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்லட்டுமா?
சொல்லுக்கா, அம்மா ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு.
அதுவா, அது ஒன்றும் இல்லை யமுனா. அம்மா பிறந்ததுலேருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. கஷ்டத்தை பார்த்து பார்த்து கஷ்டப்படலைன்னா அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல. அதனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆ, நீங்களா ஒன்று நினச்சிக்கோங்க. 2 பேருக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும் 2 பேருக்கும். நான்
கல்யாணத்தை பற்றி ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். அக்கா, நீயும் எஸ்கேப் ஆயிடு, இல்லைன்னா அம்மா உன்னதான் தொந்தரவு பண்ணுவாங்க. நான் கிளம்புறேன்ப்பா, நீயும் அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வாக்கா
அப்படி சொல்லிட்டு யமுனா உள்ள போயிட்டா. சாரதாவும் விஜயா கூட வீட்டுக்குள்ள போனாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் மாதங்கள் போச்சு. தினமும் சாரதா அம்மா வீட்டில் இருக்க வேலைகளை பார்த்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு பொண்ணுங்களோட நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய பொண்ணு சம்பாரிச்சு காசு கொண்டு வந்து கொடுப்பா. சின்ன பொண்ணு யமுனா பூ வியாபாரம் பண்ணி அதில் வர வருமானத்தை கொண்டு வந்து அம்மா சாரதா கிட்ட கொடுப்பா. வீட்டு செலவு போக மீதி இருக்க காசை யமுனா வீட்டில் இருந்த ஒரு சின்ன ட்ரங்கு பெட்டியில சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு,
அம்மா இந்த காசை வாங்கிக்கோங்க, இன்னைக்கு பூ வியாபாரம் பண்ணதுல வந்த காசுமா இது
அப்படின்னு அந்த காசை கொடுத்தா யமுனா.
எவ்வளோமா காசு இருக்கு இதுல? இருக்குமா, தேவையான அளவுக்கு இருக்கும். இதை கொண்டு போய் சேர்த்து வைக்கிற வழியை பாருமா. 2 நாள்ல என்னென்ன செலவு இருக்கோ தெரியல. ஆ, சேர்த்து வைக்கிறத பத்தி நீ சொல்றியா? இப்பவே கொண்டு போய் பெட்டியில வைக்கிறேன் அப்படின்னு சாரதா அம்மா அந்த காசை கொண்டு வந்து பெட்டியில வைக்க வந்தாங்க. பெட்டியை திறந்து பார்த்தா ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த எந்த காசும் பெட்டியில இல்ல. தேடி தேடி பார்த்தாங்க, இல்ல. பதறி போனாங்க சாரதா அம்மா. அவங்க ஓன்னு கத்துனாங்க, யமுனா யமுனா சீக்கிரம் இங்க கொஞ்சம் வா, பெட்டியில சேர்த்து வச்ச காசை காணும் பாரு அப்படின்னுட்டு பதறி போனாங்க அவங்க. உடனே யமுனாவும் அங்க வந்தா. அவளும் காசு இருக்கான்னு தேடி பார்த்தா, ஆனா அங்க எதுவும் இல்லை. உடனே பெட்டியில இருந்த லெட்டரை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா யமுனா. அதுல எழுதியிருந்ததை படிச்சா. அன்புள்ள அம்மாக்கும் தங்கச்சிக்கும், நான் உங்க விஜயா. பெட்டியில இருக்க காசை நான் தான் எடுத்திருக்கேன். நானும் சேகரும் துர்கையம்மனோட ஆலயத்துல கல்யாணம் பண்ணிக்க போறோம். 2 நாள் கழிச்சு நான் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன். அது வரைக்கும் தைரியமாங்க. இப்படிக்கு உங்கள் விஜயா. அப்படி லெட்டர்ல எழுதியிருக்கிறத யமுனா படிச்சதும் சாரதா அம்மா அழுதாங்க. ஐயோ, என் பொண்ணு இந்த மாதிரி வேலைய பண்ணி வச்சிருக்காளே, ஊரு முழுக்க இது தெரிய போகுது, எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ ஏதோ. அம்மா, ஊர்ல இருக்கிறவங்கள பத்திலாம் நீ ஏமா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அக்காவோட சந்தோஷம் தானம்மா நமக்கு முக்கியம். அவளுக்கு பிடிச்சவனை அவ கல்யாணம் பண்ணிக்கிறா. 2 நாள்ல வந்துருவேன்னு சொல்லியிருக்காளம்மா, அப்புறம் ஏமா டென்ஷன் ஆற? கவலைய விடுமா, வந்துருவாமா அவ. அம்மாடி, இந்த உலகத்தை பத்திலாம் உனக்கு தெரியாதுமா. அம்மா, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லம்மா. வாமா சாப்பாடு சாப்பிடலாம், எனக்கு பசியா இருக்கு அப்படின்னு யமுனா சொல்லிட்டு அவளோட ரூம்குள்ள போயிட்டா. அதுக்கப்புறம் சாரதா அம்மா அவளுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. யமுனா சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனா. சாரதா அம்மா மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. யமுனா சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்க போறேன்னு சொல்லிட்டு தூங்கவும் போயிட்டா. சாரதா அம்மா மட்டும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே நல்லா தூங்கிட்டா யமுனா. 2-3 நாட்கள் போச்சு. அப்போ சாரதா அம்மா, யமுனா இன்னைக்கு விஜயா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தால, வர காணுமே யமுனா. கவலைப்படாதம்மா, வருவா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே விஜயாவும் சேகரும் கார்ல வந்து இறங்குனாங்க. உடனே ஓடி போனாங்க சாரதாவும் யமுனாவும். விஜயாவை தங்கச்சியும் அம்மாவையும் சேகருக்கு அறிமுகப்படுத்தினா. சேகரும் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சேகரும் விஜயாவும் பாய் சொல்லிட்டு கார்ல கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் யமுனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்து ஊரு பாலு, அவரோட மனைவி சௌமியா, பையன் ஆனந்த் 3 பேரும் வந்திருந்தாங்க. சாரதா அவங்கள பார்த்துட்டு சின்ன பொண்ணு யமுனாவை தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் செய்ய வேண்டிய எல்லா மரியாதைகளையும் செஞ்சாங்க. யமுனா அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
தங்கச்சி, எனக்கு உங்க சின்ன பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல முழு சம்மந்தம். பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அண்ணே, அவளுக்கும் இதுல இஷ்டம் தானே. சீக்கிரமா நல்ல நாளா பார்த்து சட்டு போட்டுன்னு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இப்ப இருக்கிறது எல்லாம் இவளுக்கு தான். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. எங்களை என்ன செய்ய சொல்றீங்களோ செய்றோம். அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஐயா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். இவ இப்படிதான் அண்ணன் சொல்லுவா. இவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. சட்டு போட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் யமுனாக்கும் ஆனந்துக்கும் அப்படின்னு சாரதா சொன்னதுக்கு அப்புறமா அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இருக்கிறத வச்சு யமுனாக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யமுனாவும் சாரதா அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அம்மா, நான் என் அத்தை வீட்டுக்கு போறேம்மா, நீ ஜாக்கிரதையா இருப்பல்ல? நான் ஜாக்கிரதையா இருக்கேம்மா, நீயும் பத்திரமா இரு. இங்க பாருங்க அண்ணன், நான் இறந்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்ல, நீங்க தான் இவ்வளோ பார்த்துக்கணும்னு.
அப்படிலாம் பேசாதீங்க சம்மந்தி அம்மா, நான் பாத்துக்கிறேன். அத்தை, எதுக்கு அத்தை நீங்க மட்டும் தனியா அந்த வீட்டுல இருக்கணும்? நீங்களும் எங்களோட வீட்டுக்கே வாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம். வாங்க அத்தை.
இந்த வார்த்தை கேட்டதே எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுங்க, ஒத்துமையா இருங்க, சண்டை போட்டுக்க கூடாது. அவளை ஜாக்கிரதையா பார்த்துக்கோப்பா. அதுக்கப்புறமா யமுனா அவங்களோட மாமியாரோட அவங்க வீட்டுக்கு போனா. வீட்டில் எல்லா வேலைகளையும் யமுனா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனந்துக்கு சொந்தமான வயல் வேலையையும் யமுனா தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படியே சில நாட்கள் மாதங்கள் போச்சு. பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சாரதா அம்மாக்கு பெரிய பொண்ணு விஜயாவை பார்க்கணுன்னு ஞாபகம் வந்ததுனால அவளுக்கு பிடிச்ச லட்டு பூந்திலாம் செஞ்சாங்க. ஆ, என் பெரிய பொண்ணுக்கு லட்டு, அதுவும் நான் பண்ற லட்டுனா உயிர். இதை பார்த்தோன்னே கிடுகிடுன்னு சாப்பிட போற அவ அப்படின்னுட்டு லட்டு எல்லாத்தையும் அழகா ஒரு டப்பால கட்டிக்கிட்டு பெரிய பொண்ணு விஜயாவை பார்க்கறதுக்காக சாரதா அம்மா ஆசையா போனாங்க. ஆனா பெரிய பொண்ணு விஜயா என்னவோ அம்மா கிட்ட அவ பணக்கார திமிர காட்டிக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் அவங்க கிட்ட ரொம்ப ஓவரா தான் பண்ணா விஜயா. ஏமா, என் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட உன்னை விட சூப்பரான சாரி எல்லாம் கட்டுவாங்க, ஒரு நல்ல சாரி கூடயா இல்லை உனக்கு அப்படின்னு அவங்க பெரிய பொண்ணு விஜயா சொன்னதும் சாரதா அம்மாவுக்கு ரொம்பவும் சோகமாக இருந்தது. கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. அவங்களால அதை கண்ட்ரோல் கூட பண்ண முடியல. ஆ அம்மா, இங்கே பாருங்க, என்னை பார்க்கணும்னு நினச்சிங்களே, பார்த்துட்டிங்களே, சரி இங்கேருந்து கிளம்புங்க. என் மாமியாரோ மாமனாரோ இல்லை அவரோ வந்தா சிச்சி உங்களை வேலை செய்கிறவங்க நினச்சிக்க போகிறாங்க, மானந்தான் போகும் எனக்கு, போங்க இங்கேருந்து அப்படின்னு சாரதா அம்மாவை தள்ளி விட்டா விஜயா. அவங்க கீழே விழுந்தாங்க. கொண்டு வந்த லட்டு கூட கீழே விழுந்துருச்சு. லட்டு எல்லாம் சிதறினதை பார்த்துக்கிட்டு இருந்தாரு தூரத்துல இருந்தே விஜயாவோட கணவர் சேகர். அப்ப அவரு,
விஜயா, யாரு வந்திருக்கா?
யாரும் இல்லைங்க, லட்டு விற்கிறவங்க வந்திருந்தாங்க, வாங்குங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தாங்க. நீங்க போங்க. அதுக்கப்புறமா விஜயா உள்ள போயிட்டா. சாரதா அந்த லட்டு எல்லாத்தையும் எடுத்து டப்பாலே போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்து பார்த்தா சின்ன பொண்ணு யமுனாவும் அவ கணவர் ஆனந்தும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்ட சாரதா அம்மா அவங்க கிட்ட, அம்மாடி யமுனா எப்ப வந்தம்மா? ஆ தம்பி, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? நீ எங்கம்மா போன இவ்வளோ நேரம்? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அக்கா விஜயாக்கு லட்டு பிடிக்குமேன்னு செஞ்சு கொண்டு போனேன். என்னை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா, கட்டி பிடிச்சி அழுதா, லட்டுவை விரும்பி சாப்பிட்டா. எனக்கு மனசே சந்தோஷமாயிடுச்சுமா, அதான் வந்தேன். பாத்தீங்களாம்மா, அக்கா பெரிய இடத்து மருமகளை ஆக்கி கூட எதுவும் மாறாம இருக்கா. ஆமாம்மா ஆமாம். அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஆனந்த் அவங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
அத்த வாங்கத்த, நம்ம வீட்டுக்கு போலாம். அங்க வந்து எங்க கூட கொஞ்ச நாள் இருங்கத்த.
ஆமாம்மா, வீட்டில் எங்கள் மாமனார் கூட உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார். மாமியாரும் மாமனாரும் உங்கள் அம்மா தனியாக இருப்பாங்க, கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. நீ கிளம்புமா போகல நம்ம வீட்டுக்கு.
உன்னோட மாமியார் வீட்டுக்கு நான் எதுக்குமா வரணும்?
அம்மா, எங்களோட நிலத்துல நாங்கள் முதல் தடவை எல்லாம் பண்ண போகிறோம். எங்கள் மாமியார் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கம்மா. அக்காவை கூட கூப்பிட்டேன், அவளுக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாம்மா. நீ கண்டிப்பாக வரணும். ஆமாம் ஆமாம், உங்கள் அக்கா இப்போ ரொம்ப ரொம்ப பிஸியாக தாம்மா இருக்கா, மாறிட்டால.
வாங்க அத்தை போலாம்.
அப்படின்னுட்டு அவங்க எல்லாரும் சாரதாம்மா கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. மாமியாரும் மாமனாரும் சாரதாம்மாவை கூட நல்லா நடத்துனாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களோட நிலத்துக்கு போய் பூஜைகளை செஞ்சு அறுவடையும் பண்ணாங்க. உட்காந்து அழகாக எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாரதாம்மா இந்த கவனிப்பை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சாரதாம்மாவை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போ சாரதா அம்மா அவங்க எல்லார்கிட்டயும் இப்படி மனம் விட்டு பேசினாங்க. எனக்கு மொத்தம் 2 பொண்ணுங்க. ஒரு பொண்ணு பணக்கார வீட்டில் கொடுத்து பண திமிரில் இருக்கா. ஆனால் என் ரெண்டாவது பொண்ணு நல்லபடியாக குடும்பம் நடத்துகிறா. அவளை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு தான்னுட்டு கடவுள் சும்மாவா சொன்னார்?